வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்று பிரியங்கா காந்தியுடைய பேச்சு, பிரியங்கா காந்தியுடைய பேச்சு சரவடி. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தை கலக்கி விட்டது. இன்னும் குறிப்பாக bjpக்கு ஒரு புளியை கரைச்சிருச்சு அப்படின்னா சொல்லப்பட்டாலும் இன்னைக்கு வெகுஜன மக்கள், அதாவது modi அவர்கள் பேசியது, rahulgandhi பேசியது இதற்கு முன்பு, அதையும் தாண்டி இன்னைக்கு பிரியங்காவுடைய பேச்சு பட்டி துட்டியெல்லாம் தாண்டி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சேனல்களும் நேரடி ஒளிபரப்பு பண்ணுறாங்க. உடனே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அந்த டெலிகாஸ்ட் பண்ணவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு இவங்களுக்கு காங்கிரஸுக்கு வேண்டிப்பட்டவங்க, அங்கேருந்து ஃபண்டு வருதுன்னு கூட bjp சொல்லலாம். என்ன நடந்தது? பிரியங்கா காந்தி இன்னைக்கு பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம காலையிலேயே நீ செய்தி போட்டோம். என்ன இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை, அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும். அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்காத bjp குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவையில் வந்து ஐயா modi எப்பயும் போல இல்லை. என்ன பிரச்சனை அப்படின்னா, பிரியங்கா காந்தி பேசுவதை bjp ஏன் இவ்வளோ பதறாங்கன்னா, rahulgandhi அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு அட்டென்ஷன் வந்தது இந்தியா முழுக்க. இன்னைக்கு பிரியங்கா காந்தியினோட இன்னும் அட்டென்ஷன். இப்போ என்ன சொல்கிறாங்க இல்லை லேட்டஸ்ட்டாக, இந்த வீடியோவை பலராலும் பார்க்கப்பட்டது. பிரியங்கா காந்தி அரசியலமைப்பு சட்டத்தை இவங்க எப்படி மதிக்காமல் நடக்கிறாங்க, ஒன் நேஷன் ஒன் கண்ட்ரி அப்படிங்கிறதாகட்டும், பொது சிவில் சட்டமாகட்டும், இப்படி பல விஷயங்களில் bjp எப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காவு கொடுக்கிறது, உச்சநீதிமன்றம் வரைக்கும் இவர்கள் கை எப்படி நீளுகிறது, இன்னைக்கு பொதுத்துறை வங்கிகள் கையை எப்படி நீளுகிறது, புலனாய்வு அமைப்புகளை modi அரசு எப்படி கையாண்டு இருக்கிறது, வெளியுறவு கொள்கையில் எப்படி இருக்கிறது, வெளியுறவு கொள்கையில் கனடாவுக்கும் நமக்குமான உறவு முதல்ல எப்படி இருந்தது, இப்போ எப்படி ஆச்சு, திடீர்னு பார்த்தா பாகிஸ்தானுக்கு இவங்களுக்கும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற நட்பு நாடு அப்படிங்கிற மாதிரி இப்போ சொல்றாரு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தெற்காசிய நாடுகளில் ஜெய்சங்கர் அவர்கள் modi அவர்கள் சேர்ந்து பல தவறுகளை பண்ணதுனால இன்னைக்கு பல நாடுகள் நமக்கு எதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் வச்சு பொழந்து கட்டுறாங்க பிரியங்கா காந்தி. இன்னொன்று, bjpயை பற்றி பேசுறதுக்கு நமக்கு வந்து அந்த புள்ளி விவரமே தேவையில்லை, பெருசாக பேசிட்டே போகலாம். தேர்தல் ஆணையம்னா அதை பற்றி மணிக்கணக்காக பேசலாம். இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்படலை அப்படின்னு பிரியங்கா காந்தி சொன்னதுக்கு நட்டா என்ன சொல்றாரு முன்னாடியே, இல்லை அரசியலமைப்பு சட்டத்தை அவமானப்படுத்துவது யாரு, congress. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நேரு அவர்கள் காலத்தில், இந்திரா காந்தி அவர் காலத்தில் ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. அவசர நிலை பிரகடனப்படுத்தி இந்த இந்திரா காந்தி ஒரு மோசமான வித்தையை பண்ணிட்டாரு, ரைட், அதுக்கு அவங்க தண்டனை கொடுத்துட்டாங்க. இன்னும் குறிப்பாக இன்னைக்கு பேசினது என்னன்னா, 356 பிரிவை வந்து congress வந்து நிறைய ஆட்சியை கவிழ்த்ததுங்கிறாங்க. நம்ம ஒரு தாழ்மையான கேள்வி என்னன்னா, சரிங்க அந்த 356 வச்சு தான் கலைச்சாங்கல்ல, அந்த 356 சட்டப்பிரிவை நீக்கிறதுக்கு நீங்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கல? நீங்கள் ஆண்டு 10 வருஷம் 11 வருஷம் ஆச்சு, ஏன் நீக்கிருக்க வேண்டியதானே? ஏன் நீக்காமல் இருக்கீங்க? ஏன் வச்சிருக்கீங்க? அதை வச்சு ஏதாவது பண்ண போறீங்களா? எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு congress வந்து காங்கிரஸோட எல்லா கொள்கையும் மோசம். congress தான் முதல்ல ஜிஎஸ்டி கொண்டு வந்தது. எதுக்கு அது நீங்கள் நடைமுறைப்படுத்துனீங்க? நீங்கள் முதல்ல என்ன சொன்னீங்க? congress கவர்மெண்ட் இந்த ஜிஎஸ்டியை கொண்டு வரும்போது bjp சொன்ன வார்த்தை என்ன?
அதனால் இது வந்து பேசுறதுனா எது வேணால் பேசலாம். இன்னைக்கு பிரியங்கா காந்தியுடைய முக்கியமான விஷயம், எல்லாரும் பல கருத்துக்கள் சொல்ல நம்ம உற்று நோக்கப்பாரு விஷயம் என்னன்னா, ஒரு விஷயத்தை திரும்ப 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 ஒரு பொய்யை சொன்னால் அது உண்மையாயிருங்கிறது bjp கொள்கை. அதே மாதிரி உண்மையான விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னால் மக்கள் மனதங்களில் ஆழமாக பதியுங்கிறது congress. தொடர்ந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, இல்லைங்க எப்போ பார்த்தாலும் rahulgandhi ஒரு புக் எடுத்துக்கிட்டு பிரியங்கா காந்தி ஒரு புக் எடுத்துகிட்டு வராங்க, இது ஏன் பேசிகிட்டு இருந்தால் தேர்தலில் வாக்கு கிடைக்குமா? மக்கள் பிரச்சனை பற்றி பேசுங்க. மக்கள் பிரச்சனை தான் அரசியல் சாசன சட்டம். இன்றைக்கி இத்தனை இஸ்லாமியர் கோயில்கள் இடிக்கப்படுவது இது எதனால்? அரசியலமைப்பு சட்டம் மாற்றுறதுனால தானே. தேர்தல் ஆணையர்கள் நியமனம் வந்து தன்னிச்சையாக வந்து உச்சநீதிமன்ற நீதியரசரை விலக்கிட்டு யார் தேர்தல் வச்சது? அது modi தானே பண்ணார். 370 சட்டப்பிரிவை ரத்து பண்ணது நடைமுறையை மீறிய செயல் தானே. குற்றவியல் நடைமுறை சட்டங்கள்னு 3 எக்ஸ்ட்ரா கொண்டு வந்தது கான்ஸ்டியூஷனை மீறினது தானே. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். கான்ஸ்டியூஷனை இவங்க பல பல காலங்களில் எந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக நடத்தியிருக்காங்கன்னு. ஆலய சட்டம் அப்படின்னு ஒன்று இருந்ததை யார் மாற்றினது? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மறைந்த தலைவர்களை பற்றி இழிவுபடுத்தி வரலாற்றை மாற்றியமைப்போம் அப்படின்னு சொல்றது யாரு? அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றக்கூடாது மாற்றக்கூடாதுன்னு தொடர்ந்து rahulgandhi சொல்றது சாதாரண மக்கள்கிட்ட போய் சேர்ந்ததுனால தான் எம்பி எலெக்ஷன்ல உங்களுக்கு கம்மியாக ஓட்டு கிடைச்சது. உங்களுடைய இவ்வளோ மிஷினரி, எவ்வளோ மிஷினரி, பணம் அள்ளி கொடுக்க அதானி மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அரசு இயந்திரம் இருக்குது, தேர்தல் ஆணையம் உங்க கூட இருக்குது. உச்சநீதிமன்றத்துக்கு போனாலும் தேர்தல் ஆணையத்தை வந்து இவிஎம் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. தேர்தல் ஆணையம் சொல்ற மாதிரி எலெக்ஷன் வைங்கன்ட்டாங்க. காங்கிரஸுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கிறது. எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களெல்லாம் நீங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி எலெக்ஷன் வைக்கிறீங்க. ஏதாவது modi தப்பாக பேசினா கூட அவருக்கு நோட்டீஸ் அனுப்பாமல் நட்டாக்கு அனுப்புறீங்க. ஆனால் rahulgandhi பிரியங்கா காந்திக்கு ஸ்ட்ரெயிட்டாக நோட்டீஸ் அனுப்புறீங்க. ஏன் modi யை பார்த்து அவ்வளோ பயம்? எல்லாத்தையும் தாண்டி இப்போ தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்தில் ஐயா modi அண்டர் செக்ரட்டரி எல்லாம் கூட்டி வச்சு என்ன பண்ணுறாரு? அடுத்து நான் வந்தால் 2026 நம்ம என்ன பண்ண போறோம்னு நீங்கள் ஒரு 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 ஆலோசனை கூட்டம் போடுறீங்களா இல்லையா? இதுக்கு யார் இந்த தைரியம் கொடுத்தது? ஏன் அதிகாரிகள் வந்தாங்க? நீங்கள் ஒரு காபத்து பிரைம் மினிஸ்டருங்க, நீங்கள் எப்படி அண்டர் செக்ரட்டரி கூட்டத்தை கூட்டிங்க? என்ன பதில் இதுக்கு? அண்டர் செக்ரட்டரி கூட்டத்தை கூட்டி அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது யார்? ஏன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறீங்க? அதுவும் இல்லாமல் காபத்து பிரதமராக இருக்கீங்க, பூட்டான் போய் பூட்டானுக்கு ஒரு 2000 கோடி கொடுத்தீங்க. நீங்களே ஒரு காபந்து பிரதமர், பூட்டானுக்கு எப்படி நீங்கள் 2000 கோடி கொடுப்பீங்க? இதெல்லாம் யார் கேட்கறது? நீங்கள் அந்த ராக்கெட்டு இது சந்திரயான் அது இங்கே ஏவிட்டு இருக்காங்க, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, நேராக இங்கே வர வேண்டியதானே? எல்லாத்துக்கும் உரிமை கொண்டாடுறீங்கல்ல, ஏன் பிரான்ஸ் போயிட்டு வந்தீங்க? அங்கே என்னென்னா அதானிக்கு அந்த துறைமுகம் ஒப்பந்தம் வாங்க போனீங்களா இல்லையா? நீங்கள் முழுக்க முழுக்க பேசக்கூடிய அதானியை பற்றி யாரும் பேசக்கூடாதுங்கிறீங்க. இன்றைக்கி அமெரிக்கா பேசுகிறாங்களே, பதில் இது வரைக்கும் வரவே இல்லையே. அமெரிக்காக்காரங்க உங்களை அதானியை குறை சொல்கிறாங்க, இது வரைக்கும் ஏதாவது பதில் இருக்கா? தாராவி ப்ராஜெக்ட்லேருந்து இந்தியாவில் பெரிய ப்ராஜெக்ட்லாம் அவருக்கு தான் கொடுத்துருக்கீங்க. அவர் அங்கே ஃப்ராடு பண்ணியிருக்கிறதா இப்போ அமெரிக்காக்காரங்க சொல்லிட்டாங்க. ஃப்ராடு பண்ணால் என்ன பண்ணணும்? அப்போ நீ பண்ணாதப்பா, தாராவி ப்ராஜெக்ட் நிறுத்தணும்ல. நீங்கள் தான் டபுள் இன்ஜின் சர்க்கார், டபுள் இன்ஜின் சர்க்கார் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்களே, டபுள் இன்ஜின் சர்க்கார் என்னாச்சு? தொடர்ந்து ஒரே ஒரு கோஷம், நேரு குடும்பம், நேரு குடும்பம், நேரு குடும்பம். பார்த்தீர்களா?
பார்த்தீங்களா, ஒரு 6 மாதத்திற்கு, ஒரு 2 வருடத்திற்கு முன்பு பிரியங்கா காந்தி UP தலைவராக பொறுப்பேற்றார். ஏதோ இன்சார்ஜா கட்சி தோத்தது. அதற்கு முன்பு rahulgandhi பண்ணார், தோத்தது. rahulgandhi பீகாருக்கு போனார், கட்சி தோத்தது. இப்படி தோத்தது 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 தோத்ததுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாரத் ஜோடோ வந்ததுக்கு அப்புறம் தானேங்க 40ல இருந்த congress 99 வந்தது. அதானே உங்களுக்கு அச்சயம். congress முக்து பாரத்துங்கிறாங்க, காங்கிரஸை அழிக்க முடியும், காங்கிரஸை இல்லாத பாரதம்ங்கிறாங்க. congress இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக ஏன் modi க்கிட்டையும் amitsha க்கையும் நம்ம வந்து ஆட்சியை கொடுத்துடணும், RSSட்டை கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு ஆளுவாங்க. ஒரே நாடு ஒரே சட்டம், எல்லாத்தையும் முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் வெளியே அனுப்பி விட்றாங்க. இஸ்லாமியர்கள் கிறிஸ்டினை வெளியே அனுப்புனா அன்னைக்கு தான் இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஆபத்து, பெரும்பான்மையான இந்துக்களுக்கு. ஏன்னா ரொம்ப ரொம்ப பர்சன்டேஜில் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதியினர் மட்டும்தான் இந்தியாவை ஆளுகிறார்கள். பெரியார் என்ன சொன்னார்? ஏன் அந்த ஜாதியை ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு ஏன் சொன்னார்? எந்த ஜாதியும் துவேஷம் கூடாது. ஆனாலும் இவர்கள் பண்ணுற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் தோணும். ஆலய பிரச்சனைக்கு எதிராக கேஸ் போட்டது யார்? ஐயா சுப்பிரமணிய சாமி. இவர் நம்ம பேர் என்னது, rahulgandhi இந்திய குடியுரிமை இல்லைன்னு சொல்லி கேஸ் போட்டது யார்? ஐயா சுப்பிரமணிய சாமி. இந்த சுப்பிரமணிய சாமி modi யை திட்டுவார், ஆனால் வந்து bjpக்கு ஆதரவாக எல்லாம் பண்ணுவார். modi அவரை எடுக்க மாட்டார். என்ன ஒரு கால்குலேஷன், ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய கால்குலேஷன் கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரியங்காவுடைய பேச்சு சரவடியா இல்லையா? கான்ஸ்டியூஷனை நீங்கள் எப்படிலாம் கையாளுறீங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை பிரியங்காவுக்கு மவுஸ் ஏறிட்டு இருக்குது அப்படிங்கிறத அந்த அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அவங்க வந்து பேசும்போதே தெரியுது. bjp பயந்துட்டு இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மிக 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 முக்கியமான விஷயம், எல்லாத்தையும் தாண்டி bjpக்கு ஒரு சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல்? உளவியல் ரீதியான சிக்கல். என்ன பண்ணிட்டாங்க, அதாவது வந்து modi மாதிரி ஒரு பெரிய தலைவர் இருக்கார், அவருக்கு வயசாகி போச்சு, அவருக்கு இணையாக வேற யாரும் அங்கே இல்லை, புதிய தலைவரை உருவாக்கணும். யார் அந்த தலைவர்? பிட்னாவிஸா, யோகியா? இப்படி அவங்க ஒரு கால்குலேஷனில் போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பிரியங்காவுடைய பேச்சு என்ன? வெகுஜன மக்கள் என்ன யோசிக்கிறாங்க? பிரியங்கா வந்து எதை பற்றி பேசுகிறாங்க? அரசியலமைப்பு சட்டத்தை பாதிக்கிறாரா modi? பாருங்க, இவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. யாரும் இந்தியான்னு ஒரு கண் கொண்டு கண்ணை மூட்டு பாருங்க. இன்னைக்கு வந்து பணவீக்கம் எந்த நிலைமையில் இருக்குது? படு பாதாளத்தில் இருக்குது. மக்களுக்கான பொருளாதார நிலைமை, பொருளாதார மந்த நிலைமை இருக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாநிலங்களுக்கு நிதி பகிர்வு கம்மியாக கொடுக்குறாங்க, பேரிடர் நிவாரண நிதி கொடுக்கறதில்ல. எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு இலவசங்கள் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்க bjp தான் 2100 ரூபா கொடுக்குறேன், 3000 2000ன்னு அது ஒரு பக்கம் ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருக்குது. எல்லாத்தையும் உள்ளடக்கி தான் இன்றைக்கு பிரியங்கா காந்தி பேச்சு. இந்த பிரியங்கா காந்தி பேச்சை இவ்வளவு தூரம் மக்கள் பார்க்கறதுக்கு காரணம் ஏதோ அந்த குடும்பத்தின் மீதான ஈர்ப்பு, அவ்வளோதான். என்றைக்குமே அங்கே ஒரு தலைவர் வந்து இப்போ காங்கிரஸில் வந்து நேரு குடும்பத்தில் ஆட்டி படைக்கிறாங்கிறாங்க. நேரு குடும்பத்தை விட்டுட்டு modi குடும்பத்தை வந்து வைக்க முடியும்? ஏன்னா ஒன்றும் கான்செப்டே புரியலையே. ஏங்க அவங்களுக்கு தாங்க மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. குடும்பத்துக்காக 2-3 உயிரை நீர்த்த இருங்க. rahulgandhiயோ பிரியங்கா காந்தியோ கோடி கோடியாக சொத்து வச்சிருந்தாங்கன்னா இந்நேரம் நீங்கள் விட்டுருப்பீங்களா? வதேரா சொத்து செத்தா இருந்தீங்க, நேஷனல் ஹெரால்டு வழக்கில் வந்து சோனியாவும் ராகுலும் சம்பாரிச்சா இருந்தீங்க. ஒன்றுமே இல்லையே. இப்போ நம்ம தெளிவாக கேட்குறோம், bjpயில் ராகுலோ பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி இவங்க 3 பேர் சம்பாரிச்சு மினிஸ்டர்லாம் நிறைய அடி அடி அடிச்சு அடிச்சு அவங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்க தானே கட்சி தலைவர், கொடுத்துருக்கலாம்ல. கொடுத்து எங்கே சொத்து வாங்கினாங்க? இது வரைக்கும் சொத்து வாங்கியிருந்தா நீங்கள் விட்டுருப்பீங்களா? அப்போ congress எப்படி நீங்கள் குறை சொல்லுவீங்க? இப்போ ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தி மேலே கேஸ் போடாமல் ஏன் இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, இருந்தால் தானே போடுவீங்க. ஒன்றும் இல்லாத போதே நேஷனல் ஆர்டரில் போட்டிருக்கீங்க. மறுபடியும் சொல்கிறோம், பிரியங்கா காந்தி இன்றைக்கி உள்ளே போனது bjp எதிர்பார்க்காத விஷயம். ராகுல் காந்தியே சமாளிக்க முடியல, இப்போ பிரியங்கா காந்தி என்ன உங்களுடைய எண்ணம்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மொத்தமாக எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நிறைவேற்ற போகிறதா நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், அதுலேயும் மாறுபடுறோம். ஏன்னா இப்போ அதை பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இப்போ பண்ணால் மாட்டிக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது. இன்னைக்கு உள்ளுக்குள்ளே நாயுடு, நிதிஷ்குமார் எல்லாம் இதை விரும்புவாங்கன்னு நினைக்கிறீங்க? நாயுடு, நிதிஷ்குமார், சிராக் பாஸ்வான், ஜெயந்த் சௌத்ரி எல்லாரும் modi கிட்ட பவரை கொடுத்துட்டு இப்போவே பவரில் நிதிஷ்லாம் உள்ளே நாயுடுலாம் புலம்பிகிட்டு இருக்காரு, ஒன்றும் இல்லாமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. அதனால் உள்ளுக்குள்ளேயே வேட்டு வந்துருச்சு. இன்றைக்கி ஆர்எஸ்எஸ்ல சில பேர் modi எப்படா இருக்கலாம் அவங்க ஒரு கணக்கு போட்டுட்ருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து உங்கள் எதிராளி தான் உங்களை வீழ்த்த வேண்டும் என்பதில்லை, கூட இருக்கவங்களே வீழ்த்துவோம். கூட இருக்கவங்களாலே வீழ்த்தப்படக்கூடிய கட்சி தான் bjp. எழுதி வச்சுக்கோங்க, பிஜேபிக்கான அழிவு காலம் எப்பயோ ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் இப்போ முதல்ல இருந்தோட கம்மியாகிட்டாரா இல்லையா? நீங்கள் சட்டமன்றத்தில் ஜெயிங்க சார், நம்மளே சொன்னோம் மகாராஷ்டிரா ஜெயிச்சா கொஞ்சம் கஷ்டம்தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் முதல்ல இருந்த வலிமையோட bjp இருக்கா? இன்றைக்கி ஒரு பயம் வந்துருச்சு இல்லை? இன்றைக்கி காங்கிரஸும் ஓரளவுக்கு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, மம்தா பானர்ஜி ஒரு பக்கம் வேலை பார்க்குறாங்கல்ல, இடைத்தேர்தலெல்லாம் யார் ஜெயிக்கிறா? அப்படி பார்த்தா மத்திய பிரதேசத்தில் ஒரு தொகுதி ஜெயிக்குதே, இன்னொன்று மகாராஷ்டிராவில் நீங்கள் ஜெயிச்சது எப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். அதனால் இன்றைக்கி பிரியங்காவுடைய பேச்சு பிஜேபியை உலுக்கி விட்டதுன்னே சொல்லலாம். இவ்வளோ பார்வையாளர்கள் பார்ப்பாங்கன்னு நினைக்கல. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் congress தொடர்ந்து உச்சாணி கொம்பில் ஏறிட்டு இருக்கு. ஏன்னா அங்கே தலைவர்கள் இருக்கிறார்கள், இங்கே modi யை நம்பி மட்டுமே bjp இருக்கிறது. சித்தாந்தம் அப்படிங்கும்போது சித்தாந்தத்தை முன்னிறுத்தி ஒருத்தரை நிறுத்தினீங்கன்னா அது எந்த அளவுக்கு bjp கை கொடுக்குன்னு தெரியல. ஏன்னா காலவாரம் நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.